ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த Modi யை கொண்டு போய் அவர் ராமனுடைய பால ராமரை தொட்டு அவர் பிரதிஷ்டை பண்றதை எப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்னு கேட்கிறாங்க.
காங்கிரஸ் கட்சி புறக்கணிச்சது தான் வந்து ரொம்ப இந்திய அளவில் பேசுபொருளாக இருக்கு.
உண்மையிலேயே காங்கிரஸ் ஒரு வேளை அந்த நிகழ் நிகழ்வுக்கு போயிருந்தால் காங்கிரஸும் பாஜகவும் ஒண்ணுங்கிற ஒரு தியரியை முன் வச்சு காங்கிரஸ்க்கு அதுக்கு ஓட்டு போடுறதுக்கு பாஜகவுக்கே ஓட்டு போடலாம்ங்கிற ஒரு நரேஷனை கட்டி எழுப்பியிருப்பாங்க. காங்கிரஸ் ரொம்ப சாமர்த்தியமா திறப்பு விழாவை புறக்கணிச்சிருக்காங்க. ஒரு கடவுள் பேரை வச்சு, ஒரு கடவுள் பேரை சொல்லி, ஒரு கடவுளை வியாபார பொருளா காண்பிச்சு ஒரு வாக்கு வங்கி அரசியல் நம்ம நடத்த வேண்டிய அவசியம் என்ன? நீங்க ஓட்டு போடுறது கடவுளை காப்பாத்துறதுக்கா, மக்களை காப்பாத்துறதுக்கா? மக்கள் உண்மையிலேயே பொருளாதார ரீதியா ரொம்ப மோசமான ஒரு தாழ்வுல இருக்காங்க. ராமருக்கு கோயில் கட்டினதுக்காக என்னுடைய வீட்டுல அடுப்பு எரியுமா? இந்திய விடுதலை அப்போ பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு முஸ்லீம்கள் சொன்ன போது நாங்க இந்தியா தான் எங்களுடைய தாய்நாடு, இங்கதான் நாங்க பிறந்தோம், இந்த பூர்வீகத்தை எங்களால விட்டுத்தர முடியாதுன்னு பாரத் மாதா கி சொன்ன முஸ்லீம்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வாரிசுகளுக்கு இந்த கோவில் திறப்பு விழா மூலமா என்ன செய்தி சொல்ல விரும்புறோம்? அரசியலை ஆன்மீகமாகவும் ஆன்மீகத்தை அரசியலாகவும் மாற்றுகிற ஒரு எழுபது ஆண்டு கால முயற்சியில் பாஜக உண்மையில் வெற்றி பெற்றிருக்கிறது. நான் வழிபடுகிற ஒரு கடவுளுக்கு கோயில் கட்டினதுக்காக அந்த கட்சிக்கு நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு இந்தியர்கள் சொன்னாங்கன்னா இந்தியர்கள் பாஜகவுக்கும் Modi அவர்களுடைய ஆட்சிக்கும் மூன்றாவது முறையாக தகுதியானவர்கள்னு நான் நம்புறேன். உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமிக்கு கால்வலி வந்ததை ரொம்ப பெருமையா பாக்குறேன். அவர் அயோத்தி நிகழ்வுக்கு போகாமல் இருக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, நான் வர்றேன் வரலன்னு ரெண்டு பதில் சொல்லலாம். ஆனா கால் வலிக்குதுங்கிறது வரலாற்றினுடைய முக்கியத்துவமான கண்டுபிடிப்பு.
முக்கியமான ஸ்டேட்மெண்ட்.
நீங்க அதை என்ன எப்படி எப்படி அப்ரோச் பண்ணுவீங்க அந்த கால் வலிக்குதுங்கிறது?
எடப்பாடி பழனிசாமி வந்து தனியாக தான் நிற்க போறோங்கிற முடிவுக்கும் வந்து வந்துட்டாரு.
அது உண்மையிலேயே எஸ்டிபிஐ மாநாட்டுக்கு போய்விட்டு வந்த பிறகுதான் எடப்பாடி அவர்களுக்கு அந்த கால்வலி வந்திருக்குன்னா அது நல்ல கால்வலி தானே. ஒன்று எஸ்டிபிஐ மாநாட்டில் கலந்துகிட்டது, சிறுபான்மை மக்களுக்காக நாங்கள் நிற்கிறோம்னு சொன்னது. ரெண்டாவது அயோத்தி நிகழ்வுக்கு அவர் பங்கேற்கல. இந்த ரெண்டும் வந்து வெளிப்படையாக அறிவிச்சிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திரும்பவும் பாஜகவோடு சேர்ற எந்த பெரிய தற்கொலை முடிவும் எடப்பாடி எடுப்பார் நான் நம்பல.
Udhayanidhi இருபத்தி நாலாம் தேதி துணை முதல்வராக பதவி ஏற்க போறாங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் Udhayanidhi யோட பிரச்சாரம் ஏதோ ஒரு பெரிய இம்பாக்டை உருவாக்கி இருக்குன்னு திமுக நம்புறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் நீங்க அவர் துணை முதல்வராக ஆக்குறதன் மூலமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி பொறுப்பையும் தேர்தல் வியூக பொறுப்பையும் தலைமை பொறுப்பையும் கூட Udhayanidhi கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க நாற்பதுக்கு நாற்பது வாங்குனீங்கன்னா ஒரு துணை முதல்வராகி Udhayanidhi கிடைச்சிருக்கிற அருகமை வெற்றி அது.
எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலினை விமர்சிக்கிறதே விட்டுட்டாரு. அவர் டார்கெட் Udhayanidhi தான்.
எடப்பாடி பழனிசாமி Udhayanidhi எதிர்க்கிறார் அப்படின்னா அதிமுக காரங்க யாரை எதிர்க்கிறாங்களோ அவங்க தான் திமுக தலைமைங்கிறது நீங்களே சொல்றீங்களே.
வணக்கம், நியூஸ் ஆஃப் the week நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கிறோம். கிட்டத்தட்ட அடுத்தது ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு வந்து இந்தியா முழுக்க ஒரு பேசுபொருளாக இருக்கிற டாபிக் அப்படின்னு பார்த்தா ராமர் கோயில் திறப்பு, அதுக்காக மத்திய அரசு செஞ்சிருக்கிற ஏற்பாடுகள், ஸோ இந்த மாதிரி விவகாரங்கள் தான் அடுத்த ஒரு பத்து நாளைக்கு வந்து பேசுபொருளாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இந்தியா முழுக்க அப்படிங்கும்போது அதுக்கு நியூஸ் ஆஃப் the week மட்டும் விதிவிலக்கு இல்லை. ஸோ அதை ஒட்டி பல டாபிக்கள் வந்து இந்த வாரம் நம்ம பேச இருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம எக்ஸிக்யூட்டிவ் எடிட்டர் நெல்சனை ஃபர்ஸ்ட் நம்ம welcome பண்ணிடுவோம். வணக்கம் நெல்சன்.
வணக்கம்.
இந்த வாரம் முக்கியமான ஒரு டாபிக்னா அது வந்து ராமர் கோயில் திறப்புக்கு வந்து காங்கிரஸ் கட்சி புறக்கணிச்சது தான் வந்து ரொம்ப இந்திய அளவில் பேசுபொருளாக இருக்குது. காங்கிரஸ் பொதுவாக இந்த மாதிரியான விஷயங்களை ஒரு உறுதியான நிலைப்பாடை எடுக்க மாட்டாங்க, ஒரு மாதிரி வளவலா கொலவலானே பேசிகிட்டு இருப்பாங்கன்னு. ஆனால் இந்த முறை காங்கிரஸ் வந்து உறுதியாக நாங்கள் வந்து அந்த விழாவை புறக்கணிக்கிறோம், மல்லிகார்ஜுன கார்கேக்கு மட்டும்தான் அழைப்பு வந்தது, அதையும் நாங்கள் முற்றிலும் நிராகரிக்கிறோம், நாங்கள் இந்த விழாவில் கலந்துக்கல. ஏன் கலந்துக்கல அப்படின்னா இது ஒரு பாஜக நடத்துகிற விழா, ஆர்எஸ்எஸ் நடத்துகிற விழா, அறகுறையா அரை பாதி தான் கட்டி முடிச்சிருக்காங்க, அறகுறையா தான் ஒரு கோயிலுடைய கட்டுமான பணிகள் முடிஞ்சிருக்கு. அப்படி இருக்கிற ஒரு விழால நாங்கள் வந்து கலந்துக்க விரும்பலன்னு சொல்லிட்டு நாங்கள் எந்த மதத்துக்கும் எதிரானவர்கள் இல்லை, யாருக்கும் வந்து நாங்கள் இது பண்ணுறோம் இல்லை, ராமரை வந்து இந்தியா இந்தியா மதிக்குதுன்னா நாங்களும் மதிக்கிறோம், எந்த மத உணர்வுக்கும் நாங்கள் எதிரானவங்க இல்லை அப்படின்ற ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை ரொம்ப தெளிவாக காங்கிரஸ் வந்து ஒரு ஸ்டாண்டை வந்து எடுத்துட்டாங்க. ஸோ இதில் அந்த ஆரம்பத்தில் அந்த இன்விடேஷன் காங்கிரஸ்க்கு போய் வச்சதுல இருந்தே பாஜக அந்த ட்ராப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செட் பண்ண ஆரம்பிச்சு, ஒன்று நீ வரணும், நீ வ இல்லை நீ வரலன்னு சொல்லு, வந்தால் உன்னை நான் எப்படி பண்ணுவேன்றதுக்கு அதுக்கு ஒரு ஒரு கேம் வச்சுருந்தாங்க. ஆனால் காங்கிரஸ் ரொம்ப கிளவராக வந்து நாங்கள் வரலை அப்படின்ற அந்த ட்ராப்லேருந்து கொஞ்சம் வெளியே வந்திருக்காங்க. இதில் முக்கியமாக உத்தரப்பிரதேசத்தில் யோகி எதிர்த்து பிரதானமாக அரசியல் பண்ணுற அகிலேஷ் யாதவும் நான் இந்த விழாவை புறக்கணிக்கிறேன் அப்படின்னு வெளிப்படையாகவே அவரும் சொல்லிட்டாரு. அவரும் வெளிப்படையாக சொல்றது, இந்த விழாவுக்கு ஆர்எஸ்எஸ் விஹெச்பி எதுக்கு இன்விடேஷன் கொடுத்துட்டு தெரியுறாங்க, அவங்க ஏன் இன்விடேஷன் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு இந்த விழாவுக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஒரு கோயிலோட கும்பாபிஷேகம் விழான்னா அதுக்கான ஒரு குழு இருப்பாங்க, அந்த கோயில் நிர்வாகம் இருக்கும், அவங்க பண்ணுவாங்க. இப்போ பாஜக ஏன் இப்படி இந்தியா முழுக்க இரநூத்தி எழுபது ட்ரெயினில் ஃப்ரீயாக விட்டு ஒட்டு மொத்தமாக இந்தியாவே இந்த விழாவை செலிப்ரேட் பண்ணணும்னு ஏன் நினைக்கிறாங்கும் போது தான் இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் காரணம் இருக்குது, அந்த அரசியலுக்கு நாங்கள் ஈல்டு ஆகலை அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டையும் வந்து சொல்கிறாங்க. இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இந்துத்துவா ஹார்ட்கோர் இந்துத்துவோட சாம்ராட் அப்படின்லாம் சொல்லப்பட்ட பால் தாக்கரேயோடைய சன் உத்தவ் தாக்கரே வந்து நானும் வரமாட்டேன், நான் வந்து இப்போ செக்யூலருக்குள்ளே வந்துட்டேன், நான் அதுக்குள்ளே வரமாட்டேன், நான் எனக்கு ராமர் பிடிக்கும், நான் ராமரை நான் விரும்புகிறேன், நான் ராமரை கும்பிட்றவன், நான் நாசிக்கில் போய் கும்பிட்டுக்கிறேன், அங்கே ஒரு ராமர் இருக்கார்ல அவரை போய் கும்பிட்டுக்கிறேன், எல்லா பக்கமும் ராமர் ஒருத்தர் தானே, இது பாஜக கோயில் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு டேக்லைன் பண்றாரு. இது இந்தியா முழுக்க பேசுபொருளாக இருக்கு. பல கட்சிகள் வந்து இந்த விழாவை புறக்கணிச்சிருக்காங்க, இந்தியா கூட்டணி புறக்கணிச்சிருக்கு. இது வந்து ஒரு முக்கியமான அதிர்வு இருக்கு. பாஜக வந்து இதை அழகா ஒரு ட்ராப் செட் பண்ணி இவங்க எல்லாத்தையும் வர வைக்க வேண்டாம்னு சொன்னது பாஜக ஒரு வெற்றியா பாக்குறாங்க. ராமரை புறக்கணிக்கிறாரு, ராமரை வந்து நிராகரிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையும் தொடர்ச்சியா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க காங்கிரஸோடைய இந்த ஸ்டாண்டை?
ஒரு சவுதி அரேபியாவில் ஒரு மசூதி கட்டுறதோ, இத்தாலி ரோமில் ஒரு சர்ச்சு கட்டுறதோ அந்த நாட்டு மக்களுடைய சாதனையாக இருக்க முடியாது. ரோம் டிக்ளேர் ஒரு கிறிஸ்டியன் கண்ட்ரி, வாட்டிக்கன், அங்கே ஒரு சர்ச் கட்ட போறீங்கன்னா அதில் எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. சவுதி அரேபியா, துபாய் மாதிரியான இஸ்லாமிய அரபு கூட்டமைப்புகள் அங்கே ஒரு மசூதி கட்டுறாங்கன்னா அது ஒரு நாளும் தலைப்பு செய்தியாகாது. தெற்குறைய எண்பது சதவீத இந்துக்கள் வாழ்கிற ஒரு இந்தியாவில் ராமருக்கு ஒரு கோயில் கட்டுவது எப்படி தலைப்பு செய்தியாகும், அது எப்படி சாதனையாகும் அப்படின்னு கேட்கும்போது, ராமருக்கு கோயில் கட்டுனதில்ல சாதனை, இருந்ததாக சொல்லப்படுகிற பாபர் மசூதியை இடிச்சிட்டு அதன் மேலே கட்டப்படுற ஒரு கோயிலுங்கிறது ஆன்மீகத்திலிருந்து அரசியலுக்கு ஒரு நகர்த்திருச்சு. ராமர் கோயில் இந்தியா முழுக்க ராமர் கோயில் இருக்கு. எல்லா மாநிலங்கள்லையும் இடதுசாரிகள், திராவிட கட்சிகள், இந்துத்துவ ஆட்கள் எல்லாரும் ஆட்சி செய்கிற மாநிலங்களிலும் ராமர் கோயில் இருக்கு. அங்கெல்லாம் ஒரு நாளும் பிரச்சனை வந்ததில்லை. இந்த ராமர் கோயில் பக்திங்கிற புள்ளியிலிருந்து நகர்ந்து அது அதிகாரம் அரசியலுங்கிற புள்ளிக்கு போய் சேர்ந்துருச்சு. ஏறக்குறைய ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தோற்றுவிக்கப்பட்ட ஆர்எஸ்எஸோட கனவு அப்படின்னு இந்த ராமர் கோயில் கட்டுறதை சொல்றாங்க. ஆக்சுவலாக அப்படி இல்லை. இந்த ராமர் கோயில் கட்டுறது கட்டி முடிச்சதோட வெற்றி இது எல்லாத்துலேயும் பாஜகவுக்கு பங்கு இருக்கு. ஆர்எஸ்எஸ்னுடைய இலக்கு வந்து பாபர் மசூதி ராமர் கோயில் கட்டுறது மட்டும் இல்லை, அவங்க அடுத்து இன்னொரு இடத்துல ஒரு மசூதிக்கு பதிலாக அங்கே ஒரு கோயில் கட்டணும், சிவன் கோயில் கட்டணும்னு ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு பாஜகவோட இலக்கு, தேர்தல் இலக்கு. ஆனா இது பாஜகவுக்கு வெற்றியை கொடுக்குமா அப்படிங்கிற இடத்துல தான் காங்கிரஸோட முடிவை விட நான் அகிலேஷ் யாதவோட முடிவை ரொம்ப பெருசா பார்க்குறேன். ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் அவர் அரசியல் பண்ணணும், யோகி எதிர்த்து அரசியல் பண்ணணும். Modi வந்து கட்ட போற இந்த ராமர் கோயில் வந்து யாரோட அடையாளமா இருக்க போகுதுன்னா பாஜகவோட அடையாளமா இருக்க போகுது. ஒரு பெருந்திரளான இந்து இந்துக்களை தன் பக்கம் பாஜக திரட்டும் போது அந்த திறப்பு விழாவுக்கு நான் வரமாட்டேன்னு சொல்ற தைரியம் அகிலேஷ் யாதவிடமிருந்து இந்தியாவில் இருக்கிற மற்ற எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் புறப்பட்டிருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவருக்கு அது லோக்கல் வாழ்வாசாவா பிரச்சனை. நீங்க ராமர் அங்கே எதிர்த்து பேச முடியுமா? ராமர் கோயில் கட்டினது தப்புன்னு எதிர்த்து பேச முடியுமா? ஆனா இந்தியா கூட்டணி நாங்கள் இந்துக்களுக்கு ஆதரவானவர்கள், இந்துத்துவத்துக்கு எதிரானவர்கள்னு ஒரு ஸ்டாண்டர்ட் சொல்லாம நிரூபிச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே காங்கிரஸ் ஒரு வேளை அந்த நிகழ் நிகழ்வுக்கு போயிருந்தால் காங்கிரஸும் பாஜகவும் ஒண்ணுங்கிற ஒரு தியரியை முன் வச்சு காங்கிரஸுக்கு அதுக்கு ஓட்டு போடுறதுக்கு பாஜகவுக்கே ஓட்டு போடலாம்ங்கிற ஒரு நரேஷனை கட்டி எழுப்பியிருப்பாங்க. காங்கிரஸ் ரொம்ப சாமர்த்தியமா திறப்பு விழாவை புறக்கணிச்சிருக்காங்க. எனக்கு இதுல காங்கிரஸ் புறக்கணிச்சதை விட ரொம்ப முக்கியமான ஒன்று, சங்கராச்சாரியர்கள் புறக்கணிக்கிறாங்க. ஒரு கோயில் கட்டுறதுனா என்னன்னு தெரியுமா உனக்கு? ஆகம விதி இப்படின்னா என்னன்னு தெரியுமா? ஒரு அறகுறையா ஒரு கோயிலை கட்டி ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த Modi யை கொண்டு போய் அவர் ராமனுடைய பால ராமரை தொட்டு அவர் பிரதிஷ்டை பண்றதை எப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்னு கேட்கிறாங்க. உண்மையிலேயே ஆர்எஸ்எஸ்னுடைய இந்த நூற்றாண்டு வரலாற்றில் ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த Modi போய் ராமர் கோயிலில் ராமரை பிரதிஷ்டை பண்றதுதான் உண்மையிலே ஒரு புரட்சிகரமான செயல். இன்னும் சொல்ல போனா இந்தியாவில் பிறந்த ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், அதுவும் கடவுளை நம்புகிற ஒருத்தர் கிடைக்கிற அதிகபட்சமான மரியாதையே அதுதான். இதுக்காக சங்கராச்சாரியர்கள் அந்த நிகழ்வுக்கு போகாமல் இருந்தாலும் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா அடிப்படையில் எது ஆர்எஸ்எஸ் பாடுபட்டதோ அதை அவங்க நிறைவேற்ற போறாங்க. ஆனா ஒரு அயோத்தியினுடைய இந்த நிகழ்வை இந்துக்கள் மட்டும் கொண்டாடுறாங்களா அப்படின்னு கேட்டால் அது ரொம்ப குறைவு தான். நீங்க இந்திய விடுதலை அப்போ பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு முஸ்லீம்கள் சொன்ன போது நாங்கள் இந்தியா தான் எங்களுடைய தாய்நாடு, இங்கே தான் நாங்கள் பிறந்தோம், இந்த பூர்வீகத்தை எங்களால் விட்டுத்தர முடியாதுன்னு பாரத் மாதா கி சொன்ன முஸ்லீம்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வாரிசுகளுக்கு இந்த கோவில் திறப்பு விழா மூலமா என்ன செய்தி சொல்ல விரும்புகிறோம்?
ஒரு வாரம் நான் உண்ணாவிரதம் இருக்க போகிறேன், நான் டெய்லி ராமரை பற்றி பேச போகிறேன், நான் ராமர் கோயில் விழாவில் கலந்துக்க போகிறேங்கிற செய்தியை தான் அவங்களுக்கு சொல்கிறார் பிரதமர் Modi.
ராமர் ஒரு நாள் முஸ்லீம்களுக்காக எதிர் எதிராக எதுவும் பேசியதே இல்லையே. உண்மையிலேயே கடவுள்கள் நம்மளை காப்பாற்றுவாங்கிற விட கடவுள்களை நாம காப்பாற்றுறோங்கிற நபர்கள் அதை வச்சு செஞ்சிருக்கிற அதிகார அரசியல் ஒன்று இருக்குல்ல, எப்படி மைனாரிட்டிஸை தனிமைப்படுத்தியிருக்காங்க, இந்த ராமர் கோயிலுடைய திறப்பு பாஜகவுக்கு இந்த தேர்தல் பிரச்சாரங்கள்ல பலன் கொடுக்கும்னு நான் நம்பல, உண்மையில நம்பல. ஏன்னா நீங்க இதை செய்ய போறேன்னா ஒரு தேர்தலில் ஒரு மக்கள் கிட்ட வாக்கு கேட்ட முடியும். நான் செஞ்சு முடிச்சிட்டேன் பாருங்க அப்படின்னு கேட்க முடியாது.
இல்ல, அது ஒரு வெற்றியோட சின்னமா தானே பார்க்கப்படுது. நீங்க நான் அந்த தென்னிந்தியாவை தாண்டி இருக்க பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், யூபி எல்லா பக்கமும் இது ஒரு ம்
இல்லை எனக்கு சீரியஸா என்ன இல்லை இது சாதனைன்னு என்ன சொல்லுவீங்க? கோர்ட்ல ஒரு கேஸ் நடந்துச்சு, கோர்ட்ல ஒரு தீர்ப்பு வந்துருச்சு, இடம் உங்களுக்குன்னு சொல்லிட்டாங்க, நீங்க அதுல ஒரு கோயிலை கட்டிட்டீங்க.
இல்லைங்க, யாராலையும் கட்டி முடிக்க முடியல. இல்ல, அடல் பிகாரி வாஜ்பாய் அந்த இடத்துல ஃபெயிலியர் ஆனாரு இல்ல. அப்படிங்கும்போது அதை Modi சாதிச்சிட்டாருங்கும் போது முந்நூறு சீட்ல இருந்து முன்னூத்தி ஐம்பத்தி ஐம்பது சீட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அப்பவும் இதே தான் சொன்னாங்க.
நான் என்ன நினைச்சேன், பிரதமர் Modi நாட்டுக்கு நல்லது செஞ்சிருக்காரு, அதனால ரெண்டாம் முறை தேர்ந்தெடுத்தாங்கன்னு நினைச்சேனே.
இப்போ
நல்ல திட்டங்கள் வந்து சேர்ந்திருக்கு, இந்தியாவை சரியான பாதை கூட்டு போறாரு, உலக பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்த இந்த காரணங்களால் தான் Modi தேர்ந்தெடுக்கப்பட்டார் நான் நினைச்சிட்டேன் இல்லையா?
ம் இல்ல, அவரு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வளர்ச்சியை முன்னிறுத்தினாங்க. ஆனா அவங்களுடைய குறிப்பா அவங்க இந்த மூணு ஃபார்முலா அவங்களுடைய அந்த பேஸான த்ரீ செவன்டி ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து ராமர் கோயில் விவகாரம் ஆகட்டும், பொது சிவில் சட்டம், இந்த மூணையும் வந்து அவங்க எப்படியாவது மாற்றி அமைக்கணுங்கிறது அவங்களுடைய திட்டமா இருந்துச்சு. அதுல ரெண்டு செஞ்சு முடிச்சுட்டாங்க. அடுத்தது இப்போ மூணாவதுக்கு வர போறாங்க. நம்ம ராமர் கோயில் விவகாரத்தை அவங்க அது அவங்க ப்ரைடா பாக்குறாங்க. அது நாங்க எங்களுடைய கொள்கை, அது நாங்க எல்லா தேர்தல் அறிக்கையிலும் நாங்க சொல்லிட்டு இருந்த விஷயம், அதை நாங்க செஞ்சு முடிச்சிட்டோம். இந்து மக்களுக்கான ஃபுல் ரெப்ரசன்டேட்டிவ் பாஜக இருக்கு, செஞ்சு முடிச்சது Modi. Modi தான் அந்த வெற்றிகரமா பண்ணி முடிச்சாருங்கிற இமேஜ் அந்த ஒன்பது மாநிலங்கள்ல முன்னூத்தி இரண்டு சீட்டுகள் இருக்கிற அந்த ஒன்பது மாநிலங்கள்ல பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணும். அது இருந்தாலே Modi சாம்ராஜ்யம் ஈஸியா அமைஞ்சிருங்கிறது தான் பாஜகவுடைய பிளானாவே இருக்கு.
இல்ல, ராமரோட பிளான் என்னங்கிறத நம்ம தேர்தலுக்கு பிறகு பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஒன்பது மாநிலங்கள்ல முந்நூறு சீட்டை தனக்கு கோயில் கட்டின பிரதமர் Modi க்கு ராமர் கொடுப்பாருன்னு நானும் நம்புறேன். ஆனால் அது பக்திக்காக செய்யப்பட்டதாங்கிற கேள்வி தானே திரும்ப திரும்ப பத்திரிகையாளர்கள் எழுப்புறாங்க. நீங்க அதன் மூலமா ஒரு அதிகாரத்தை அடைய நினைக்கிறீங்க. ஒரு கடவுள் பேரை வச்சு, ஒரு கடவுள் பேரை சொல்லி, ஒரு கடவுளை வியாபார பொருளா காண்பிச்சு ஒரு வாக்கு வங்கி அரசியல் நம்ம நடத்த வேண்டிய அவசியம் என்ன? நீங்க ஓட்டு போடுறது கடவுளை காப்பாத்துறதுக்கா, மக்களை காப்பாத்துறதுக்கா? அடிப்படையில் மக்கள் நல, நான் என்ன நினைச்சேன்னா இப்பவும் பாஜக தனது மக்கள் நல திட்டங்கள், சமூக திட்டங்கள், பேங்க் அக்கௌண்ட் திறந்திருக்கோம், மானியங்கள் கொடுத்துருக்கோம், தொழிற்சாலையில உருவாக்கியிருக்கோங்கிற முன்முழக்கத்தை வச்சுதான் ஒரு தேர்தலை சந்திக்கும் நான் நம்புறேன். ராமருக்கு நாங்கள் கோயில் கட்டியிருக்கோம், அதனால ஓட்டு போடுங்கன்னு எப்படி ஒரு கட்சி கேட்க முடியும்?
இல்ல, இந்த அது வந்து நீங்க ஓவராலா நீங்க ஒரு தேர்தல் பர்செப்ஷனுங்கும் போது, ஆனா மைக்ரோ லெவல் மேனேஜ்மெண்ட்ல சோசியல் இன்ஜினியரிங்லாம் பயங்கர நுணுக்கமா வேலை பார்க்குற பாஜக இந்த ராமர் கோயில் விவகாரத்தை எப்படி மைனாரிட்டிக்கு அகைன்ஸ்டா அந்த மெஜாரிட்டி எப்படி கன்சால்டேட் பண்ணுவாங்கங்கிறதுக்கு நம்ம பல உதாரணங்களை வந்து பார்த்துருக்கோம். நம்ம
மெஜாரிட்டியும் மைனாரிட்டியும் ஒரு இடத்துல ஒன்னாயிட்டாங்க கௌதம். யார் கையிலையும் காசு இல்லை கௌதம். மக்கள் உண்மையிலேயே பொருளாதார ரீதியாக ரொம்ப மோசமான ஒரு தாழ்வில் இருக்காங்க. ராமருக்கு கோயில் கட்டினதுக்காக என்னுடைய வீட்டில் அடுப்பு எரியுமா, இங்கே வேலையில்லா திண்டாட்டம் குறையுமா, இங்கே தற்கொலைகள் தடுக்கப்படுமாங்கிற கேள்விக்கு மக்கள் தங்களுடைய அடிப்படை ஆதாரங்கள், அடிப்படை உரிமைகள், ஒரு அரசு தனக்கு செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் விட அந்த அரசு அதை செய்யாமல் போனாலும் கூட நான் வழிபடுகிற ஒரு கடவுளுக்கு கோயில் கட்டினதுக்காக அந்த கட்சிக்கு நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு இந்தியர்கள் சொன்னாங்கன்னா இந்தியர்கள் பாஜகவுக்கும் Modi அவர்களுடைய ஆட்சிக்கும் மூன்றாவது முறையாக தகுதியானவர்கள்னு நான் நம்புறேன். அதனால அதுல என்ன சந்தேகமும் இல்லையே.
இதுல நீங்க நீங்க ரொம்ப நுட்பமா இது வந்து மக்கள் பிரச்சனை, மக்கள் பிரச்சனையை வந்து பேசணுன்ற இடத்துல இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலே ஆகட்டும், இந்த பக்கம் பாஜக ஹார்ட் கோரா இந்துத்துவா பேசும்போது காங்கிரஸும் ஒரு சாஃப்ட் இந்துத்துவா இடத்த வந்து பேசினாங்க. ரெண்டாயிரத்தி இப்போ நடந்து முடிஞ்ச ஐந்து மாநில தேர்தலில் கூட மத்திய பிரதேச தோல்விக்கு கமல்நாத் வந்து சாஃப்ட் இந்துத்துவா பேசினது ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்தது. சாஃப்ட் முன்னாடி ஹார்டு முன்னாடி சாஃப்ட் நிற்கவே முடியாது. ஆனால் இந்த முறை காங்கிரஸ் அந்த அறிக்கையில வெளிப்படையா மக்கள் பிரச்சனையை நாங்கள் பேச போறோம். கிட்டத்தட்ட கர்நாடகாவோட ஃபார்முலா தான். எப்படி நீங்க ஜெய் பஜ்ரங் பலி சொல்லி தோல்வி, ஏன்னா இங்க மக்கள் பிரச்சனையை அவங்க எடுத்து பேசினாங்க, ஊழலை பத்தி பேசினாங்க. வேலை நீங்க சொன்ன மாதிரி அவன்கிட்ட காசு இல்லை, காசு நம்ம கொண்டு வரணும்னா நம்ம வேலை வாய்ப்பை உருவாக்கணும், மக்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தணும்னு அந்த ஆங்கிள் பேசுனது அவங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக கிடைச்சது. அதை தான் அவங்க இந்தியா ஃபுல்லாக அப்ளை பண்ண போறாங்க. சேம் கர்நாடகா ஃபார்முலா தான் இந்தியா ஃபுல்லாக அப்ளை பண்றதுக்கு காங்கிரஸ் முயற்சிக்கிறாங்க. நீங்க ரொம்ப நுட்பமா அந்த மக்கள் பிரச்சனையை காங்கிரஸ் இந்தியா கூட்டணி பேசணுங்கிறது தான் இப்போ பாஜகவுக்கு சிக்கலாகவும் இருக்கு. இவங்க வந்திருந்தாங்கன்னா அவங்க கேமே வேற மாதிரி இருந்திருக்கும். இப்போ இவங்க வராம இதை வேற பக்கம் நகர்த்தும் போது பாஜக இன்னும் வேற திட்டம், அடுத்தது Modi அவர்கள் வேற திட்டம் ஏதாவது ஒர்க் பண்ணலாம்ங்கிறது என்னோட யோசனையா இருக்கு.
இல்லை, அந்த திட்டத்துக்கு நேரம் இல்லைன்னு நினைக்கிறேன். இன்னும் நம்முடைய ரெண்டு நியூஸ் ஆஃப் the வீக்கில் election date announce பண்ணிடுவாங்க. இல்லை, தேர்தல் இன்னும் கூட்ட நாடாளுமன்ற இடைக்கால இடைக்கால பட்ஜெட் வேற ஒன்று தாக்கல் பண்ணுவாங்க. எப்படி பார்த்தாலுமே அது மற்ற அடுத்த வேற எந்த பெரிய விஷயங்களையும் சொல்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவுன்னு தான் நான் நினைக்கிறேன். புதிய பாராளுமன்ற கட்டிடத்தை தங்கள் கருத்து கருத்தியல் படி கட்டினதும் தங்கள் கருத்தியலுக்கு உகந்த ஒரு கோயிலை கட்டினதன் மூலமாக ஒரு அரசியலை ஆன்மீகமாகவும் ஆன்மீகத்தை அரசியலாகவும் மாற்றுகிற ஒரு எழுபது ஆண்டு கால முயற்சியில் பாஜக உண்மையில் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் அந்த வெற்றியை அவங்களுக்கு அறுவடை பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் இன்னும் ரெண்டு மூணு மாதங்கள் ஆகும் தெரிஞ்சிடும்.
ஸோ நம்ம ரெண்டு மூணு மாசத்துல ஒரு நாலஞ்சு மாசத்துல அதுக்கான முடிவுகளும் வந்து தெரிஞ்சிடும். ஸோ தமிழகத்தில் திடீர்னு ரெண்டு மூணு நாளாக ஒரே பரபரப்பாக பேசுறது Udhayanidhi வந்து துணை முதல்வராக வந்து ஆக போறாரு. Udhayanidhi துணை முதல்வர் கொடுக்க போறாங்க. தமிழக முதல்வர் வந்து முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக வந்து ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி ஸ்பெயின் உள்ளிட்ட உலக நாடுகளில் பயணம் போக இருக்காரு. அதுக்கு முன்னாடி இருபத்தி நாலாம் தேதி வந்து Udhayanidhi டேட்டை குறிச்சிட்டாங்க. Udhayanidhi இருபத்தி நாலாம் தேதி துணை முதல்வராக பதவி ஏற்க போறாங்க. இருபத்தொன்னாம் தேதி வந்து சேலம்ல இந்த ஒத்தி வைக்கப்பட்ட இந்த இளைஞரணி மாநாடு வந்து நடக்க இருக்கு. அந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த விழா வந்து நடக்க இருக்குங்கிற மாதிரியான செய்திகள் எல்லா ஊடகங்களிலும் தகவல் அப்படிங்கிற பேர்ல போட்டுட்டே இருக்காங்க. டேட்டை குறித்து இது பண்ணிட்டே இருக்காங்க. Udhayanidhi கேட்டா அவர் ரொம்ப சிம்பிளா வந்து எல்லா அமைச்சர்களுமே முதலமைச்சருக்கு துணையா இருப்போங்க, துணை அமைச்சர்களா இருப்போம்னு சொல்லிட்டு அவர் கடந்து போயிட்டார். அந்த விஷயத்தை வந்து அவருக்கான சாமர்த்தியமான பதில்ல அவர் வந்து கடந்து போயிட்டாரு. இப்போ Udhayanidhi துணை முதல்வராக ஆகிற இந்த விஷயத்தை பேசுபொருளாக்க வேண்டிய தேவை. உண்மையிலே Udhayanidhi துணை முதல்வர் ஆகிறதுக்கான சரியான நேரம் இதுதான் நினைக்கிறீங்களா?
Udhayanidhi அவர்கள் சொன்ன பதில் படி முதலமைச்சருக்கு எல்லா அமைச்சர்களுமே துணையா இருக்காங்க அப்படின்னா அதுல இருந்து யாரோ ஒருத்தருக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்க போறாங்கன்னா யாரு ரொம்ப துணையா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் கொடுக்க போறாங்க. இப்போ ஒருவேளை Udhayanidhi க்கு கொடுத்தாங்கன்னா மற்ற அமைச்சர்கள் யாரும் அவ்வளோ துணையா இல்லைன்னு நம்ம சொல்ல முடியுமா? இது வந்து அடிப்படையில் ஒரு முதலமைச்சருக்கு தன்னோட அமைச்சரவையில் என்ன துறை இருக்கணுங்கிற டிஸ்கிரினரி பவர் இருக்குங்கிறனால. ஆனால் துணை முதல்வர் பதவிங்கிறது சட்ட ரீதியாக எந்த அளவுக்கான அதிகாரமிக்க பதவின்னு எனக்கு தெரியல. அது வந்து ஒரு தலைமைக்கு அடுத்து யார் என்பதை குறியிட்டு சொல்ற மாதிரியான ஒரு அடையாளம், ஒரு ஒரு போர்டு இருக்கும்ல, அந்த மாதிரியான போர்டை நம்ம பார்த்துக்க முடியும். துணை முதல்வர் பதவிக்கு அவர் Udhayanidhi யை புஷ் பண்றாங்க அப்படிங்கிறது, இல்லை கொண்டு வர முயற்சிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பல சம்பவங்கள்ல பார்த்துக்கிட்டு வரோம். சென்னை பெருவெள்ளத்தை ஏறக்குறைய ஹேண்டில் பண்ணதோட வெற்றி தோல்வி ரெண்டையுமே Udhayanidhi கொடுக்குறாங்க. அவர் களத்தில் இறங்கினாரு அப்படின்னு. நீங்க பல மூத்த தலைவர்கள் இருக்காங்க. இப்போ கே என் நேரு மாதிரியான ஆட்கள்கிட்டலாம் ஒரு பெருவெள்ளத்தை கவனிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கே என் நேரு அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் அதை ரொம்பவே நல்லா ஹேண்டில் பண்ணுவார். ஆனால் இந்த மாதிரி Udhayanidhi க்கு அந்த வாய்ப்பை கொடுக்குறாங்க. அதற்கு பிறகு கலைஞர் நூற்றாண்டு விழாவில் நியாயமாக பொதுச் செயலாளரும் தலைவரும் இருந்திருக்கணும் ஒரு மூத்த அமைச்சர்கள் அடிப்படையில். ஆனால் Udhayanidhi யை வந்து ரஜினி கமல் பக்கத்தில் உட்கார வைக்கிற போது அங்கங்க ஒரு பொசிஷன் பண்ண விரும்புறாங்க. ஆமா, அடுத்து அவர் Udhayanidhi தான் அப்படின்னு. Udhayanidhi யை கட்சி ரீதியாக அடுத்த தளத்துக்கு நகர்த்துறது அப்படிங்கிறது வந்து கட்சியினுடைய முடிவு, அதில் நாம் கருத்து சொல்ல ஒன்றும் இல்லை. ஆனால் துணை முதல்வர் பதவி அப்படிங்கிறது ஏறக்குறைய எல்லா துறைகள் சார்ந்த அனுபவங்களையும் ஒருங்கே பெற்ற எல்லா துறைகளையும் ஒருங்கிணைக்கிற ஒரு வேலை அப்படிங்கிறனால இந்த ஓராண்டு அமைச்சர் அனுபவம் எந்த அளவுக்கு அதற்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒண்ணு. ஆனால் முதலமைச்சருடைய பணிச்சுமைன்னு நான் சொல்றதை நான் நம்பல. உடல்நிலையை அவரே இன்னைக்கு மறுத்திருக்காரு. ஒரு துணை முதல்வருக்கான தேவை தமிழ்நாட்டில் இருக்கான்னு கேட்டால் நான் இருக்குன்னு சொல்லுவேன். தமிழ்நாடு மாதிரியான ஒரு வளர்ந்த மாநிலத்துக்கு பல விஷயங்களை கவனிக்க வேண்டியிருக்கு. இப்போ இருக்கிற புக் ஃபேருக்கு வந்து சிஎம் போறாருன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா Udhayanidhi திறந்திருக்காரு.
அப்புறம் Udhayanidhi தான் போய் அதை இனாகரேட் பண்ணாரு.
அப்போ இந்த முதலமைச்சருக்கு பதிலாக இவர் போகிறார் அப்படிங்கும்போது அரசு நிகழ்வுகள்ல, கட்சி நிகழ்வுகள்ல அது ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. அதுக்கு பேர் மட்டும் சூட்டணும், அதை என்னைக்கு முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இன்னொன்று, இந்த தகவலை தகவல்னே போடுங்க அப்படின்னு சொல்லி வெளியிட சொல்லியிருக்கிறது யார் அப்படிங்கிறதா நமக்கு தெரியல.
அதுவும் டேட்டா அவங்க ஸ்பெசிஃபிக்காக இருபத்தி நாலு அந்த அவங்க பி இந்த சேலம் நடக்கிற மாநாட்டை பெரிய அளவுக்கு Udhayanidhi வந்து பெரிய அளவுக்கு நம்புறாரு. அதுக்கான ஏற்பாடுகளையும் நம்ம அந்த சைடில் போகும்போது பார்த்தாலே தெரியும் நமக்கு.
நல்ல நல்ல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே அது ஒரு பெரிய மாநிலம். சேலத்துல அந்த அந்த ஹைவேஸ்லேயே இருக்கு ஆக்சுவலாக ரொம்ப முன்னாடியே.
ஒரு மா ஒரு மாநாடு எப்படி நடத்தணும்னு நாங்கள் கிளாஸ் எடுக்க போறோங்கிற மாதிரி தான் அதுக்கான செட்டப்புகள் எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாநாடு வந்து ஒரு பெரிய வெற்றி அடையும். அந்த வெற்றியை வந்து Udhayanidhi க்கு சமர்ப்பிச்சு அது மூலமா ஒரு துணை முதல்வர். ஸோ அடுத்தடுத்து அவங்க அதுதான் அவங்களுடைய திட்டமாகவும் இருக்கு.
நீங்க இந்த Udhayanidhi துணை முதலமைச்சர்ல வந்து அடுத்தடுத்து சில கூடுதல் அமைச்சரவை இலாக்கா மாற்றங்கள், புதிய அமைச்சர்கள்லாம் சேர்க்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு தியரி ஓடுது.
ம் ஆமா, திரு எழிலன் திரு ஆமா ஆமா திரு எழிலன் அவர்கள் வந்து அமைச்சரவைக்குள்ள வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரியான பேச்சுகள் இருக்கு.
இதோட சேர்ந்தது தானா இதெல்லாம்?
ஏற் ஆமா, ஏற்கனவே சில அமைச்சர்கள் கூடுதல் துறை வேற இருக்கு.
ரொம்ப என்ன தெரிஞ்சு அவர் ஜெயிச்சதில்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க நினைக்கிறேன்.
இப்ப தங்கம் தென்னரசு கிட்ட நிதியோட சேர்ந்து மின்சாரம் ஆயவிளக்கு துறை இருக்கு. அதே மாதிரி ராஜகண்ணப்பன் கிட்ட இப்போ வந்து உயர்கல்வி, இந்த மாதிரி அமைச்சர்களுக்கு கூடுதல் சுமை இருக்கிறதுனால சரி இன்னும் ரெண்டு பேரை ஒரு ரெண்டு மூணு பேரை புதுசா உள்ள எடுத்துட்டு வரலாங்கிற திட்டமும் Udhayanidhi க்கு இருக்கிறதா வந்து சொல்றாங்க.
இப்போ Udhayanidhi க்கு இங்க துணை முதல்வர் கொடுக்குற துணை முதல்வர் பட்டம் துறை கொடுக்குற மாதிரி இருந்தா Udhayanidhi கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு துறையை பிரிக்கப்படக்கூட வாய்ப்பு இருக்கு, கூடுதல் பொறுப்பா இருக்கு.
பிரிக்கவும் ஏன்னா அது ஏன்னா எல்லா துறையும் கவனிக்க வேண்டிய பொறுப்பும் அவருக்கு இருக்கு. ஸோ அதுவும் வந்து ஆனா இந்த சேஞ்ச் காலத்துக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களா? இப்போ தேர்தல் சமயத்துல இப்போ இந்த மாதிரியான ஒரு பொறுப்பு கொண்டு வரும்போது இது எதிர்கட்சிகள் தேவையில்லாம இப்போ இன்னைக்கு Annamalai பேசும்போது கூட உதய் தமிழகத்தை விட Udhayanidhi யை கவனிக்கிறதுக்கு தான் முதலமைச்சருக்கு நேரம் சரியா இருக்குங்கிற விமர்சனமும், எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலினை விமர்சிக்கிறதே விட்டுட்டாரு. அவர் டார்கெட் Udhayanidhi தான், எங்க பாரு Udhayanidhi தான் விமர்சிச்சுட்டு இருக்க சூழ்நிலையில எதிர்கட்சிகளுக்கு இவங்களே வந்து ஒரு இந்த சாப்பிடுப்பான்னு ஒரு அவுளலி வாயில போட்ட மாதிரியான ஒரு தேர்தல் சமயத்துல இது இது இப்போதைக்கு இந்த பேசுபொருள் ஆக வேண்டியது, இதை திமுக தவிர்த்திருக்கலாம்ங்கிற ஒரு பார்வை சொல்லப்படுது.
இல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் Udhayanidhi யோட பிரச்சாரம் ஏதோ ஒரு பெரிய இம்பாக்டை உருவாக்கி இருக்குன்னு திமுக நம்புறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் நீங்க ஒரு துணை முதல்வராக ஆக்குறதன் மூலமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி பொறுப்பையும் தேர்தல் வியூக பொறுப்பையும் தலைமை பொறுப்பையும் கூட Udhayanidhi கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க நாற்பதுக்கு நாற்பது வாங்குனீங்கன்னா ஒரு துணை முதல்வராகி Udhayanidhi கிடைச்சிருக்கிற அருகமை வெற்றி அது. அடப்ப அடிப்படையில் நீங்களே ஒத்துக்கிறீங்க எடப்பாடி பழனிசாமி Udhayanidhi எதிர்க்கிறார் அப்படின்னா அதிமுக காரங்க யாரை எதிர்க்கிறாங்களோ அவங்க தான் திமுக தலைமைங்கிறது நீங்களே சொல்றீங்களே.
கிட்டத்தட்ட அந்த டோன்ல தான் இருக்கு.
அடிப்படையில அந்த அரசியலுக்கு வந்துருச்சு நம்ம.
ஸோ திமுகவும் அந்த மூடுக்கு ஆல்மோஸ்ட் அவங்களுமே அது செட் ஆயிட்டாங்கன்ற மாதிரி தான் எல்லா அமைச்சர்களும் முன்னாடியிலேருந்தே அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, துணை முதல்வராகணும், அமைச்சராகணும், இப்போ எல்லாரும் துணை முதல்வராகணும், துணை முதல்வர் சொல்லிட்டே இருக்காங்க. ஸோ திமுக தலைமை தான் அந்த முடிவை எடுக்கணும்.
எனக்கு என்னமோ எதிர்ப்பும் சலசலப்பும் கூடவா இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
கட்சியில எந்த ச அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஆக்சுவலாக திமுக அந்த மாதிரியான எந்த விதமான ஒரு சின்ன சலசலப்பு கூட இல்லை, அவங்களே ரெடி ஆகுறாங்க. எஸ், அடுத்தது Udhayanidhi தான், ஸோ அவர் தான் அடுத்த இடத்துக்கு வரப்போறாருன்ற திமுக இயல்பாவே அந்த மூடுக்கு ரெடி ஆகுறாங்க. ஆனால் அது இவ்வளவு சீக்கிரம் நடக்குதா அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருக்கும் அது கேள்வியை முன்வைக்கிறது. அவ்வளவுதான். இவ்வளவு அவசரம் ஏங்கிற கேள்வியை தவிர Udhayanidhi க்கு தகுதியா தகுதி இல்லையான்ற டாபிக்குள்ளேயே அவங்க போக மாட்டாங்க. இப்போ ஏன் இதை பண்றீங்கிறது தான் அவங்களுடைய பிரதான கேள்வியா இருக்கு.
இப்ப ஜனவரியில நமக்கு அயோத்தியில ஒரு பட்டாபிஷேகம் இருக்கு, சென்னையில ஒரு பட்டாபிஷேகம் இருக்கு இல்லையா?
அபிஷேகம் இருக்கு. ஸோ எது நடக்குதுங்கிறத நம்ம முதலமைச்சர் தான் அந்த முடிவை வந்து எடுக்கணும். இதை தாண்டி அதிமுக விவகாரத்துக்குள்ள ஒரு முக்கியமான ஒரு ஒரு செக், ஒரு அந்த யாரு பேச போறா, இந்த கூட்டணி தொடர்பாக யாரு பேச போறா, உண்மையே என்ன நடந்துச்சுன்னு யார் பேச போறான்னு செஸ் காயின் அப்படியே இருந்தபோது ஃபர்ஸ்ட் காயினை பியூஷ் கோயல் எடுத்து வச்சிருக்காரு. அவர் வந்து எங்களுக்கு வந்து கூட்டணிக்கு தமிழகத்தில் மற்ற தலைவர்கள்லாம் தேவையில்லை, Modi யோடைய முகமே போதும், Modi யை வச்சு நாங்கள் வின் பண்ணிடுவோன்ற ஃபர்ஸ்ட் காயினை வந்து எடுத்து வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க தொடர்ச்சியா இப்போ பாஜகவினர் எல்லாருமே வந்து Modi யை யார் ஏத்துக்கிறாங்களோ அவங்களோட தான் நாங்கள் கூட்டணி, Modi யை ஏத்துக்காதவங்கள நாங்கள் திரும்பி கூட பார்க்க மாட்டோம், இந்த மாதிரியான தொடர்ச்சியா வந்து பேசிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் அதிமுக தரப்புல எடப்பாடி பழனிசாமி கம்ப்ளீட்டா ஆன்டி Modi எடுத்து எஸ்டிபிஐ மாநாட்டில் கலந்துக்கிறாரு, சிறுபான்மையினர் அங்கே வந்து இதை பத்தி பேசுறாரு. அஃப்கோர்ஸ் அதுக்கப்புறம் அவங்க Modi எதிர்த்து தீர்மானம் போடும்போது எடப்பாடி அந்த இதுல இல்லை, மேடையில் இல்லை, பேசி முடிச்சுன்னு அவர் கிளம்பிட்டாரு. ஆனாலும் அந்த மா அதில் வந்து அங்கே நாங்கள் முஸ்லீம்களுக்கு என்னெல்லாம் செஞ்சுருக்கோம், கிறிஸ்துவர்களுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கோம், சிறுபான்மை மக்களுக்கு என்னெல்லாம் ஆதரவாக இருந்திருக்கோம்னு ஒரு நீண்ட நெடிய பட்டியலை வந்து அவர் தொடர்ச்சியாக முன்வைக்கிறாரு. ஸோ ஆனாலுமே வந்து பாஜக இப்போ வந்து EPS வேண்டாம் அப்படின்ற இடத்துக்கு வந்துட்டாங்கிறது தான் டெல்லியுடைய மைண்ட் செட்டை தான் பியூஷ் கோயல் பிரதிபலிக்கிறாருன்னு தான் நம்ம வந்து எடுத்துக்க வேண்டியது இருக்கு. அதிலும் குறிப்பாக வந்து Annamalai வந்து ரொம்ப அமைதியாக இந்த கூட்டணி தொடர்பான விஷயங்கள் நம்ம தான் கெடுத்துட்டோமோ அப்படிங்கிற மாதிரியா ஒரு மாதிரி அமைதியாக இருந்தார். இப்போ பியூஷ் கோயல் இப்படி இந்த ஒரு ஸ்டாண்டை எடுத்ததுக்கு அப்புறம் Annamalai யும் கிளியரா வந்து நேத்துல இருந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. நாங்கள் அதுக்கு கூட்டணிக்கு தயாராகிறோம், கூட்டணிக்கான வேலைகளை தொடங்கிட்டோம், வேட்பாளர்களுக்கான தேர்வு தொடங்கிருச்சுன்ற மாதிரி எல்லாம் தொடர்ச்சியாக பேசுறாங்க. அவங்க OPS தினகரன் எல்லாத்தையும் மைண்ட்ல வச்சு வந்து ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்றாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து தனியாக தான் நிற்க போறோங்கிற முடிவுக்கும் வந்து வந்துட்டாரு. ஸோ இந்த கூத்து திரைமறைவில் ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. தேர்தல் நேரத்தில் வந்து எடப்பாடி வந்து வேற வழியே இல்லாமல் பாஜக கிட்ட சேர்ந்துருவாரு, இடி வச்சு மிரட்ட போறாங்க, சிபிஐ வச்சு மிரட்ட போறாங்க, இந்த மாதிரியான பல விஷயங்கள் இருந்தது. இது எதுவுமே இல்லை, நாங்கள் Modi போதுன்ற இடத்துக்கு பாஜக வந்துட்டாங்க. உண்மையிலேயே இந்த Modi போதுன்றதை பியூஷ் கோயல் எந்த அடிப்படையில் சொல்றாருன்னு என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலாகட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலாகட்டும், எல்லா முடிவுகளையும் நாம் பார்த்தோம். அட்லீஸ்ட் இங்கே நாங்கள் Annamalai ப்ரொஜெக்ட் பண்றோம், Annamalai லீடராக இருக்காருன்ற புள்ளி கூட நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இங்கே தமிழகத்தில் பிரதமர் Modi க்கு அவ்வளவு எதிர்ப்பு இருக்குன்ற தெரிஞ்சும் ஏன் திரும்பவும் அதே கார்டே ப்ளே பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
பியூஷ் கோயல் தமிழ்நாட்டோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் ஒன்று வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மும்முனை போட்டி அடிப்படையில் மும்முனை போட்டி. கௌதம் சொல்லும் போதே EPS வேண்டாம்ங்கிற முடிவுக்கு பாஜக வந்துட்டாங்கன்னு சொல்றாரு. நீங்க ஒரு பேச்சுக்கு கூட பாஜக வேண்டாம்ங்கிற முடிவுக்கு EPS வந்துட்டாருன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. அடிப்படையில பாஜக அதிமுக தன்னோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சேராது, அதை சேருவதற்கு வாய்ப்பு இல்லைங்கிற எல்லாவற்றையும் எடப்பாடி கொடுத்துக்கிட்டே இருக்காப்ல. ஒரு எஸ்டிபிஐ மாநாடு வந்து உண்மையிலேயே ஒரு அதிமுக மாநாட்டில் கூட அதிமுக பொதுச் செயலாளர் அப்படி கௌரவிச்சிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. உண்மையிலேயே நெல்லை மாநாட்டில் வந்து எடப்பாடி வந்து திறந்த வெளி ஜீப்பெல்லாம் பார்க்கும்போது அது உண்மையிலேயே அது ஒரு பெரிய நான் Modi பக்கத்தில் இல்லை அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு விஷுவல் வேணும் இல்லை கௌதம்.
அந்த திறந்தவெளி ஜீப்ல அவரை கூட்டிட்டு வந்ததுல இருந்து
அந்த விஷுவலுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காரு. நம்பரும் நம்புறங்கிறதெல்லாம் தாண்டி எடுத்து வச்சிருக்காரு. இது ஸ்டெப் பை ஸ்டெப்பா எலெக்ஷன் நோக்கி எடப்பாடி இப்படித்தான் நகர்த்துவாருங்கிற போது பியூஷ் கோயலுக்கும் வேற வழி இல்லை. அதிமுக நீங்க தனியானு சொன்னீங்க, சிறு கட்சிகளோட கூட்டணி இருக்குன்னு நான் நம்புறேன் இப்போ வரைக்கும்.
அந்த இந்த அந்த மாநாடு ஓரளவுக்கு பாஜக கிட்ட கொஞ்சம் அதிருப்தியை, சப்போஸ் இவரை நம்ம கடைசி நேரத்துல வழிக்கு கொண்டு வந்துடலாம்னு நினைச்சிருந்தா கூட அந்த மாநாட்டுக்கு போனதை பாஜக கொஞ்சம் அஃபண்டா பாக்குறாங்கன்னு தான் நமக்கு தெரியுது. ஏன்னா அந்த மாநாட்டுல
இல்ல அவங்க நான் உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமிக்கு கால்வலி வந்ததை ரொம்ப பெருமையா பாக்குறேன். அவர் அயோத்தி நிகழ்வுக்கு போகாமல் இருக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, நான் வர்றேன் வரலன்னு ரெண்டு பதில் சொல்லலாம். ஆனா கால் வலிக்குதுங்கிறது வரலாற்றினுடைய முக்கியத்துவமான கண்டுபிடிப்பு.
முக்கியமான ஸ்டேட்மெண்ட்,
நீங்க அதை என்ன எப்படி எப்படி அப்ரோச் பண்ணுவீங்க அந்த கால் வலிக்குதுங்கிறது? அது உண்மையிலேயே எஸ்டிபிஐ மாநாட்டுக்கு போய்விட்டு வந்த பிறகுதான் எடப்பாடி அவர்களுக்கு அந்த கால் வலி வந்திருக்குன்னா அது நல்ல கால் வலி தானே.
அவர் எஸ்டிபிஐ மாநாட்டுக்கு போகும்போது போறதுக்கு கால் வலிக்கல, ராமர் கோயிலுக்கு வர்றதுக்கு மட்டும் கால் வலிக்குதான்ற ஒரு பார்வையும் வந்து தொடர்ச்சியா வைக்கிறாங்க.
இல்ல இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டு சிம்டம்ஸ் எடப்பாடி சொல்லிட்டாரு. ஒன்னு எஸ்டிபிஐ மாநாட்டில் கலந்துகிட்டது, சிறுபான்மை மக்களுக்காக நாங்கள் நிக்கிறோம்னு சொன்னது. ரெண்டாவது அயோத்தி நிகழ்வுக்கு அவர் பங்கேற்கல. இந்த ரெண்டும் வந்து வெளிப்படையா அறிவிச்சிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திரும்பவும் பாஜகவோடு சேர்ற எந்த பெரிய தற்கொலை முடிவும் எடப்பாடி இருப்பார் நான் நம்பல.
இல்ல நீங்க சொல்ற மாதிரி நீங்க சொல்ற மாதிரி நான்கு முனை போட்டி சீமானையும் சேர்த்துக்கலாம்.
அடிப்படையில இது மும்முனை போட்டி தான்.
மூ இதுல வந்து இவங்க தான் மெயின், நாலு பேர் தான் மெயின் பிளேயரா இருக்க போறாங்க. இதுல வந்து திமுக கூட்டணி ஆஸ் it is அப்படியே தான் இருக்க போறாங்க. அதிமுக தான் கிட்டத்தட்ட அவங்க எடப்பாடி தனியாக தான் நிக்க போறதுக்கான டோன் தெரியுது. இந்த பக்கம் பாஜக ஒரு பெரிய அலையன்ஸ்க்கான வேலைகளை ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டாங்க. OPS வெளிப்படையாவே பேசுறாரு, கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கிறோம், பாஜக தலைமையில கூட்டணி, பல பெரிய கட்சிகள் வரப்போறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாதிரியே எடப்பாடி இல்லாம ஒரு பெரிய கூட்டணி அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு மாதிரி குழப்பிட்டே இருக்காரு.
எனக்கு இன்னொன்று வந்து இப்போ பாஜக கூட்டணியில OPS இருக்காங்க, டிடிவி இருக்காங்க. இப்போ அடுத்து யார் வருவாங்கன்னு எனக்கு டவுட் இருந்தது. Sasikala madam, sorry Premalatha madam வந்து ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காங்க.
திமுக அரசின் தீமைகளை எல்லாம் கண்டித்து ஒரு போராட்டம், உண்ணாவிரத போராட்டம்.
அந்த பஸ் ஸ்டாண்டு தானே சொல்றீங்க?
அதனால எப்படி பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்நியார் வந்து Annamalai அவர்களோடு தான் கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரிகிறது. அதனால அந்த கூட்டணி ஒரு வழியா எல்லா கூட்டணியும் ஓரளவுக்கு தெரிஞ்சிச்சு
அமித்ஷா அவர்களும் Modi அவர்களும் லெட்டர் பேட்ல தொடர்ந்து பிரேமலதாவுக்கு அந்த இரங்கல் குறிப்பு எழுதும் போதே அந்த கூட்டணி ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு.
பார்த்தது. ஏறக்குறைய எல்லா கூட்டணியும் தங்களது கட்சிகளோட எண்ணிக்கையை முடிவு பண்ணிட்டாங்க. தொகுதிகள் மட்டும் அடுத்தடுத்து ஒரு வாரங்களா நமக்கு தெரியும்.
ஸோ அடுத்தடுத்து பிரியும். நீங்க சொல்ற மாதிரி மூன்று முனை போட்டி ரெண்டாயிரத்தி பதினாலு சினாரியோ தான். ஆனா என்ன சேர்த்துக்கோங்க, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலு சினாரியோ தான்.
நான் நான்கு முனை போட்டி சீமானையும் சேர்த்துங்க, நாம் தமிழர் கட்சியோட
என்ன அப்ப திமுக காங்கிரஸ்லாம் பிரிஞ்சு நின்னாங்க. இந்த முறை வந்து ஒரு பெரிய கூட்டணியில திமுக நிக்கிறாங்க. அதிமுக ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதா தனிச்சு நின்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமி ரெட்டலையில தனிச்சு நிக்கிறதுக்கான வேலைகளை தான் வந்து பார்த்துட்டு இருக்காரு. சிறு கட்சிகள் சேர்ந்தாலும் அவங்களும் ரெட்டலையில நிக்க சொல்லி தான் எடப்பாடி கம்பல் பண்ணுவாரு.
எடப்பாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் எய்ம் பண்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் நாற்பது தொகுதிகள்லையும்
இல்ல இருபத்தி நாலுல ஒரு தோல்வி வந்ததுக்கு அப்புறம் திரும்ப கட்சிக்குள்ள ஒரு சலசலப்புகள்லாம் வருவாங்களே, அதுக்கப்புறம் நீங்க
இல்லைங்க, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பது தொகுதிகள்லையும் வேட்பாளர்களை அறிவிச்சு அந்த ஒப்பந்த அந்த படிவத்துல பொதுச் செயலாளர்னு கையெழுத்து போட்டு பிரச்சாரத்துக்கு அனுப்பி அந்த இரட்டை இலைக்கு கிடைக்க போற வாக்குகளை அதிகபட்சமா எவ்வளவு ஈட்ட முடியும்னு தான் எடப்பாடியோட நோக்கமாக இருக்கும். அதுவே அவருக்கு இந்த தேர்தலில் பெரிய வெற்றியாகவும் இருக்கும்.
ஸோ அவர் ஒரு ஒரு ரிஸ்க் எடுத்திருக்காரு. ஸோ என்ன முடிவு கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இன்னும் அடுத்த வாரம் பல நிகழ்வுகள் நடக்க இருக்கு. ராமர் கோயில் திறப்பு விழாவும் நெருங்கிடுவோம், பல அப்டேட்டுகளும் காத்திருக்கு. ஸோ இன்னும் பல செய்திகளோட மறுபடியும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன் நெல்சன்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.